வா நம பார்வதீபதே ஹரஹர மகாதேவ. திருமந்திர நகர் உரையும் பாகம்பிரியாள் உடனாய சங்கரராமேஸ்வர ஆலய சித்திரை பெருந்திருவிழாவை முன்னிட்டு மே 1ஆம் தேதி அன்று கொடியேற்றத்துடன் திருவிழாவானது ஆரம்பமாகி 10 நாட்கள் திருவிழாவாக நடைபெற்று வருகின்ற நல்ல வேளையிலே ஒவ்வொரு நாட்களிலும் ஒவ்வொரு வாகனங்களில் சுவாமி வீதி உலா காட்சியானது நடைபெற்றது. முக்கியமாக 4ஆம் திருநாள் அன்று ரிஷப வாகன சேவை என்று சொல்லக்கூடிய நிகழ்ச்சியானது நடைபெற்று இப்பொழுது 7, 8 போன்ற நாட்களிலே நடராஜ பெருமான் சிகப்பு சாத்தி, வெள்ளை சாத்தி, பச்சை சாத்தி போன்ற நிகழ்ச்சிகள் எல்லாம் நடைபெற்றது. 10ஆம் திருநாள் என்று சொல்லக்கூடிய நிறைவான திருநாள் அன்று ரதாரோகணம் என்று சொல்லக்கூடிய திருத்தேர் எழுந்திருத்தாகக்கூடிய விழாவானது சிறப்புடன் நடைபெற இருக்கின்றது. மே 10ஆம் தேதி அன்று சனிக்கிழமை அன்று காலையிலே சுவாமிக்கு அபிஷேகங்கள் எல்லாம் செய்விக்கப்பட்டு சரியாக 8:30 மணி அளவிலே தீபாராதனையானது இங்கே நடைபெற இருக்கின்றது. அதற்கு 8:30 மணிக்கு தீபாராதனை நடைபெற்று சரியாக அன்றைய தினமாக 9 மணியிலிருந்து 10:30 மணி வரையிலே ராகுகாலம் போன்ற நேரங்கள் இருப்பதால் 10:30 மணிக்கு மேலாக சுவாமி திருத்தேருக்கு எழுந்திரக்கூடிய நிகழ்ச்சியானது நடைபெற இருக்கின்றது. விநாயகர் பெருமான், சுப்பிரமணியர் ஆகிய மூர்த்திகள் ஒரு தேரிலும், சுவாமி அம்பாள் ஒரு தேரிலும் 2 தேர்கள் சித்திரை பெருந்திருவிழாவிலே வலம் வர இருக்கின்றது. நிகழ்ச்சியினை முன்னிட்டு இந்து சமய அறநிலையத்தினுடைய ஆலோசனையின் பேரில் இங்கே கிராமிய கலை நிகழ்ச்சிகள் மற்றும் திருத்தேரின் முன்பாக நாதஸ்வரங்கள், வேத பாராயணங்கள், திருமுறை பாராயணங்கள், கைலாய வாத்தியங்கள், அதுபோன்று இதர பொய்க்கால் குதிரை போன்ற நிகழ்ச்சிகள், அனைத்து கிராமிய கலை நிகழ்ச்சிகளும் இங்கே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. அந்த திருவிழாவினை சிறப்பாக நடைபெறுவதற்காக பக்தர்களுடைய வசதிக்காக மருத்துவ குழு மற்றும் பக்தர்கள் தேர் சுற்றி வரும் பொழுது இது மே மாதமாக இருப்பதால் கொஞ்சம் வெயில்லாம் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால அந்த தேருக்கு முன்னாலேயே கொஞ்சம் தேர்லேருந்து கொஞ்சம் தொலைவில் பக்தர்கள்லாம் நடந்து வருவதற்கு ஏதுவாக இந்த தண்ணீர் தெளிக்கக்கூடிய நிகழ்ச்சியும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. இதுபோன்று குடி தண்ணீர் வசதிகள், மோர்பந்தல் போன்ற நிறைய பக்தர்களுடைய வசதிக்காக நிறைய ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த தேரினை துவக்கி வைப்பதற்காக நமது சமூக நலத்துறை மற்றும் மகளிர் உரிமை அமைச்சர் மாண்புமிகு கீதாஜீவன் அவர்கள் இங்கே வருகை தந்து தேரோட்டத்தினை துவக்கி வைக்க இருக்கின்றார்கள். அதே போன்று மேயர் ஜெகன் பெரியசாமி அவர்கள் மற்றும் ஆணையர் அவர்கள், அறங்காவலர் அவர்கள், அறங்காவலர் குழுவினர்கள், அறங்காவலர் தலைவர்கள், அறங்காவலர் குழுவினுடைய தலைவர்கள், அதே போன்று மாவட்ட ஆட்சியர்கள், மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்கள் எல்லோரும் வருகை தந்து வடம் பிடித்து திருவிழா தேரினுடைய தேரோட்டத்தை துவக்கி வைக்க இருக்கின்றார்கள். ஆகையால் பக்தர்கள் அனைவரும் திருக்கோவிலுக்கு வருகை தந்து எல்லாமல்ல பாகம்பிரியாளுடனாய சங்கரராமேஸ்வர பெருமானுடைய திருவுருளை பெற்று இந்த தேர் திருவிழாவிலே கலந்து கொண்டு, ஏன்னா தேருங்கிறது சுவாமி எல்லாரும் கோவிலுக்கு வந்து நாம் வந்து எல்லாத்தையும் சுவாமியை பார்ப்போம். ஆனால் சுவாமி இந்த தேரில் மட்டும்தான் மூலஸ்தானத்தில் என்ன அமைப்போடு இருக்கோ அதே அமைப்போடு அந்த மூலஸ்தானத்தோடையே அப்படி சுவாமி வர்றது தான் தேர். அதனால தான் தேரோட்டம் என்று சொல்லக்கூடிய விழாவானது அனைத்து திருக்கோவில்களிலும் திருவிழாவின் நிறைவாக நடைபெறுகின்றது. அத்தகைய தேர் திருவிழாவிற்கு வருகை தந்து எல்லாமல்ல பாகம்பிரியாளுடனாய சங்கரராமேஸ்வர பெருமானுடைய திருவுருளை பெற்று இம்மையிலும் மறுமையிலும் வாழ்வாங்கு வாழ வேண்டுகிறோம். அன்னதானமானது இங்கே நடைபெற இருக்கின்றது. அன்னதானத்திலும் பக்தர்கள் அனைவரும் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். பக்தர்கள் அனைவரும் பெருந்திரளாக வருகை தந்து பாகம்பிரியால் சங்கரராமேஸ்வர பெருமானை தரிசனம் செய்யுமாறு திருக்கோவில் நிர்வாகத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். இணையாணையர் அவர்களும் திருவிழாவினை துவக்கி வைக்க வருகை தர இருக்கின்றார்கள். பிரதோஷமானது நடைபெற இருக்கின்றது. அது வந்து சாயந்தரம் தான் இருந்தாலும் தேரோட்டத்தை அன்னைக்கு நமக்கு சனி பிரதோஷமும் அன்னைக்கு நடக்குது. அதனால் பக்தர்களுக்கு அது ஒரு பெரிய வாய்ப்பு. ஏன்னா ஒரு நல்ல நாளில் நிகழ்ச்சிகள் நடைபெறுவது என்பது ஒரு சிறப்பான ஒரு வாய்ப்பாகும். காலையிலே திருத்தேர் திருவிழா, மாலையிலே மஞ்சள் அடித்தல் என்று சொல்லக்கூடிய நிகழ்ச்சியானது நடைபெற்று தீர்த்தவாரியானது தொடர்ந்து நடைபெற்று அதனைத் தொடர்ந்து சனி பிரதோஷ விழாவும் நடைபெற இருக்கின்றது. ஆகையினால பிரதோஷத்தன்னைக்கு சுவாமியை பார்த்தோம்னாலே ஒரு பெரிய புண்ணியம். அன்னைக்கு திருத்தேர் திருவிழா அன்னைக்கே பிரதோஷம் சனி பிரதோஷமாக வருவது ஒரு சிறப்பான ஒரு நாளாக அமைந்திருக்கின்றது.